வணக்கம். தலைப்புச் செய்திகள். மனைவி மகளை கொன்று தொழிலாளி தற்கொலை, புதுவையில் பயங்கரம். விஜய் திவாஸ் தினம், போர் வீரர்கள் நினைவு சின்னத்தில் முதலமைச்சர் அஞ்சலி. ஆவணங்கள் இல்லாமல் வாகனம் ஓட்டினால் எச்சரித்து அனுப்ப வேண்டும், போலீசாருக்கு முதலமைச்சர் நாராயணசாமி அறிவுரை. பொறியாளரிடம் பணம் பறித்த நான்கு திருநங்கைகள் கைது, நான்காயிரம் ரூபாய் பணம் பறிமுதல். இனி விரிவான செய்திகள். மனைவி மகளை கொன்று தொழிலாளி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் புதுவையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை பெரியார் நகர் சங்கோதியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன். டைல்ஸ் தொழிலாளியான இவர் மனைவி வனஜா. இவர்களுக்கு மூன்று மகள்கள். ஏற்கனவே இரண்டு மகள்களுக்கு திருமணமாகிவிட்டது. மூன்றாவது மகள் தீபா என்கிற தீபாவதியுடன் பாலகிருஷ்ணன் அவரது மனைவி வசித்து வந்தனர். மாலத்தீவு நாட்டில் வேலை பார்த்து வந்த தீபா தற்போது மூலக்குளத்தில் உள்ள தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து வந்தார். பாலகிருஷ்ணன் பல ஆண்டுகளாக வேலைக்கு செல்லவில்லை. மேலும் இதய நோயாளியான அவருக்கு மது குடிக்கும் பழக்கம் இருந்துள்ளது. போதிய வருமானம் இல்லாத நிலையில் பாலகிருஷ்ணன் செலவுக்கு பணம் இல்லாமல் தவித்து வந்துள்ளார். மேலும் தனது மனைவி மீதும் அடிக்கடி சந்தேகப்பட்டு வந்துள்ளார். இதனால் கடந்த மூன்று வாரங்களுக்கு முன் அவர் தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அவரை உறவினர்கள் மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளித்து காப்பாற்றினர். இந்நிலையில் வெகு நேரமாகியும் இன்று காலை பாலகிருஷ்ணன் வீட்டு கதவு திறக்கப்படவில்லை. மேலும் தீபாவின் செல்போனுக்கு உறவினர் ஒருவர் தொடர்பு கொண்டுள்ளார். நீண்ட நேரம் ரிங் ஆகியும் போன் எடுக்கப்படவில்லை. இதனால் அருகில் உள்ள மற்றொருவருக்கு போன் செய்து தீபா வீட்டிற்கு சென்று பார்க்குமாறு கூறியுள்ளார். இதையடுத்து அந்த நபர் தீபா வீட்டிற்கு சென்று பார்த்தபோது பாலகிருஷ்ணன் அறையில் தூக்கில் தொங்குவது தெரியவந்தது. மேலும் கதவு உட்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. இது குறித்து உருளையன்பேட்டை காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த இன்ஸ்பெக்டர் தனசெல்வம் தலைமையிலான போலீசார் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்றனர். அப்போது ஒரு அறையில் பாலகிருஷ்ணன் தூக்கில் பிணமாக தொங்கினார். இன்னொரு அறையில் அவரது மனைவி வனஜா, மகள் தீபா ஆகியோர் கழுத்து அறுக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்தனர். I G Surendra Singh Yadav, S S P ராகுல் அல்வால், எஸ் பி மாறன் ஆகியோர் நேரில் வந்து சடலங்களை பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் புதுவையில் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட மகள் மற்றும் மனைவியை கொன்று டைல்ஸ் தொழிலாளி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இருமா இருமா, கார் போயிட்டு உடனே போயான்.
விஜய் திவாஸ் தினத்தையொட்டி போர் வீரர்கள் நினைவு தினத்திற்கு முதலமைச்சர் நாராயணசாமி அஞ்சலி செலுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு எதிராக நடைபெற்ற போரில் இந்திய ராணுவம் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் பதினாறாம் தேதி நாடு முழுவதும் விஜய் திவாஸ் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனையொட்டி புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் விஜய் திவாஸ் தினம் கடைபிடிக்கப்பட்டது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர்கள் நினைவு சின்னத்தில் முதலமைச்சர் நாராயணசாமி மலர் வளையம் வைத்து போரில் உயிர் நீத்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் முதல்வரின் பாராளுமன்ற செயலர் லட்சுமி நாராயணன், வளர்ச்சி ஆணையர் Anbarasu, D I G Chandran, senior S P Apoorva Gupta, செய்தி மற்றும் விளம்பரத்துறை இயக்குநர் வினயராஜ் மற்றும் ராணுவம், விமானப்படை, கப்பல் படை ஆகிய முப்படைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு போரில் உயிர் நீத்த வீரர்களுக்கு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். ஆவணங்கள் இல்லாமல் வாகனம் ஓட்டினால் எச்சரித்து அனுப்ப வேண்டும் என்று போலீசாருக்கு முதலமைச்சர் நாராயணசாமி அறிவுறுத்தினார். புதுச்சேரியில் போக்குவரத்து விதிமுறைகளை மீறுபவர்களை கண்காணித்து அவர்களிடம் ஸ்பாட் ஃபைன் வசூலிக்கும் திட்டம் நடைமுறையில் உள்ளது. இந்நிலையில் சென்னையில் நடைபெறும் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் சிலை திறப்பு விழாவில் பங்கேற்பதற்காக கிழக்கு கடற்கரை சாலை வழியாக சென்னை சென்று கொண்டிருந்த முதலமைச்சர் நாராயணசாமி காலாப்பட்டு அரசு பொறியியல் கல்லூரி அருகே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதை கண்டதும் உடனே தன்னுடைய வாகனத்தை நிறுத்திவிட்டு கீழே இறங்கினார். அப்போது அங்கு போக்குவரத்து போலீசார் முப்பதற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களை பிடித்து சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். போலீசாரின் அருகே சென்ற முதலமைச்சர் நாராயணசாமி ஸ்பாட் ஃபைன் நடைமுறைப்படுத்தப்படும் விதம் குறித்து கேட்டறிந்தார். இதனையடுத்து ஸ்பாட் ஃபைன் என்ற பெயரில் போக்குவரத்திற்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது என்றும், அதேபோல் போக்குவரத்து விதிமுறைகளை மீறுபவர்களை முதல் முறை எச்சரித்து அனுப்பும்படியும் இரண்டாம் முறை ஃபைன் போடும்படியும் காவலர்களுக்கு உத்தரவிட்டார். மேலும் சோதனை என்ற பெயரில் பொதுமக்களை சிரமப்படுத்தக்கூடாது என்றும் தெரிவித்தார். பின்னர் அங்கிருந்த கல்லூரி மாணவர்களை அழைத்து லைசன்ஸ் மற்றும் உரிய ஆவணங்களுடன் வாகனம் ஓட்டுங்கள், உரிய ஆவணங்கள் இன்றி வாகனங்களை இயக்குவது தவறு எனவும் அறிவுரை வழங்கி அனுப்பி வைத்தார். முதல்வரின் இந்த அதிரடி நடவடிக்கைக்கு அங்கிருந்தவர்கள் அனைவரும் பாராட்டு தெரிவித்தனர்.
பொறியாளரிடம் பணம் பறித்த நான்கு திருநங்கைகளை போலீசார் கைது செய்தனர். சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்கள் அதிக அளவில் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் பெங்களூருவை சேர்ந்த பிடெக் பட்டதாரியான பிரசாந்த் தனது நண்பர்களுடன் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்துள்ளார். பின்னர் நண்பர்களுடன் பல்வேறு இடங்களை சுற்றி பார்த்தார். இதனிடையே பிரசாந்த் புதுச்சேரி சுப்பையா சாலையில் தீயணைப்பு நிலையம் அருகே நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த திருநங்கைகள் நான்கு பேர் பிரசாந்தை வழிமறித்து அவரிடமிருந்த நான்காயிரம் ரூபாய் பணத்தை வழிப்பறி செய்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த பிரசாந்த் இதுகுறித்து ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் சப் இன்ஸ்பெக்டர் கீர்த்தி தலைமையிலான போலீசார் அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் திருநங்கைகளான நந்தினி, சிவானி, மஞ்சு, காமினி ஆகியோர் என்பதும் அவர்கள் பெங்களூரு வாலிபரிடம் வழிப்பறி செய்ததும் உறுதியானது. இதையடுத்து நான்கு பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து நான்காயிரம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். திருநங்கைகள் நான்கு பேரையும் புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த பெங்களூரு வாலிபரிடம் திருநங்கைகள் வழிப்பறியில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாரதிதாசனார் போற்றிய குயில் உள்ளிட்ட பறவைகளிடம் பாதுகாப்பு ஆர்வம் வளர வேண்டும் என்று தமிழறிஞர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். பாரதிதாசன் அறக்கட்டளையின் சார்பில் மாதந்தோறும் பாவேந்தர் கலை இலக்கிய திங்கள் விழா பாரதிதாசன் அரசு அருங்காட்சியகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த மாத விழாவிற்கு தலைமையேற்ற அறக்கட்டளை தலைவர் பேராசிரியர் பாரதி குயில் பாரதியாரும் பாவேந்தரும் என்ற தலைப்பில் உரையாற்றினர். அப்போது அவர் இயற்கையையும் உயிரினங்களையும் தம் படைப்புகளில் பாடிய பாரதியார், பாரதிதாசனார் பறவை இனங்களை விரும்பி குறிப்பிட்டனர். குயில் கூவல் பாடலாக தெரிந்து குயில் பாட்டு பாடிய பாரதியார், குயில் இதழ் நடத்திய பாரதிதாசனார், குயில் தோப்பில் உளவினர், குயில் உள்ளிட்ட பறவைகளின் சிறப்புகளை போற்ற வேண்டும், அவற்றை பாதுகாப்பதில் ஆர்வம் வளர வேண்டும் என்று வலியுறுத்தினர். ஃபெவிகால் சாம்பியன்ஷிப் கிளப் சார்பில் எட்டாம் ஆண்டு உழைப்பு தான நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி ஃபெவிகால் சாம்பியன்ஸ் கிளப் ஒன்று மற்றும் இரண்டின் சார்பில் புதுச்சேரி காலாப்பட்டு செவாலியே செல்லான் அரசு மேல்நிலைப் பள்ளியில் எஃப்சிசி கிளப்பின் எட்டாம் ஆண்டு உழைப்பு தினம் எஃப்சிசி டே கொண்டாடப்பட்டது. இந்த தினத்தை முன்னிட்டு பள்ளியில் பழுதடைந்துள்ள நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட டேபிள் பெஞ்ச்களும் சரி செய்து கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் எஃப்சிசி கிளப்பின் நாற்பதற்கும் மேற்பட்ட தச்சு தொழில் செய்யும் உறுப்பினர்கள் தங்களின் ஒருநாள் உழைப்பை தானமாக இப்பள்ளிக்கு வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளியின் விரிவுரையாளர் துளசி வரவேற்புரையாற்றினார். பள்ளியின் துணை முதல்வர் முனைவர் சண்முகம் தலைமை தாங்கினார். ஃபெர்டிலைட் நிறுவனத்தின் விற்பனை அதிகாரி முனியப்பன் சீனு மற்றும் எஃப்சிசி கிளப்பின் ஆலோசனை கமிட்டி தலைவர் பத்மநாபன் உழைப்பு தான பணியை தொடங்கி வைத்தனர். நல்லாசிரியர் விருது வாங்கியவர்கள் ஓய்வு பெற்ற பள்ளி முதல்வர் ரகோத்தமன், மூத்த விரிவுரையாளர் அமலக் பிரகாஷ்ராஜ் ஆகியோர் உழைப்புதான தினத்தினால் புதுச்சேரி பள்ளிகள் அடைந்த பயன்களை பற்றி விளக்கினர்.
இறுதியில் பள்ளியின் இடைநிலை ஆசிரியர் கோவிந்தராஜ் நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் கிளப் நிர்வாகிகள், தலைவர் சிவகுருநாதன், துணைத் தலைவர்கள் ஆனந்த், வேலு, செயலாளர்கள் முத்துகிருஷ்ணன், சங்கர் கணேஷ், துணை செயலாளர் நடராஜன், கல்வியா காசாளர் ஞானவேலு, ரவி சண்முகம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆதித்ய வித்யாசிரம் பள்ளி மாணவர்களின் பரதநாட்டிய நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டு ரசித்தனர். புதுச்சேரி ஆதித்யா வித்யாசிரம் உறைவிட பள்ளி மாணவர்களின் சலங்கை பூஜை மற்றும் பரதநாட்டிய அரங்கேற்ற நிகழ்ச்சி கோரிமேடு ஜிப்மர் கலையரங்கில் நடைபெற்றது. புதுச்சேரி முன்னாள் முதல்வர் ரங்கசாமி, பள்ளி தாளாளர் அசோக் ஆனந்த், ஸ்ரீ வித்ய நாராயண அறக்கட்டளை நிறுவனர் அனுதா பூனமல்லி ஆகியோர் தலைமை தாங்கினர். பரதநாட்டிய ஆசிரியை அனுபாமா கமலக்கண்ணன் முன்னிலை வகித்தார். பள்ளியின் நிறுவனர் அன்னை விஜயலட்சுமி நினைவாக குத்துவிளக்கேற்றப்பட்டு நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. முதல் நிகழ்ச்சியாக ஆதித்யா பள்ளியின் ஐந்தாம் வகுப்பு மாணவிகள் தன்யஸ்ரீ, பிரணீதா, ஸ்வேதா சிவா, திங்களரசி, லக்ஷினா, முத்து, தபஷிகா, பிரீதா, ஆறாம் வகுப்பு மாணவிகள் கிருத்திகா, புவனநிலா, சிவானி, சாதனா, வித்ய பாரதி, ஏழாம் வகுப்பு மாணவி லக்ஷிதா, எட்டாம் வகுப்பு மாணவி அபிநயா ஆகிய பதிமூன்று பேரின் சலங்கை பூஜை நடந்தது. தொடர்ந்து ஆறாம் வகுப்பு மாணவிகள் பிரசன்னாவதி, ரவீனா, லக்ஷனா, ஜாக்சின், காட்லீனா, திவ்யான்ஷி, சௌந்தர்யா, ஜோஷிதா, ஸ்ரீ அனன்யா, தர்ஷிதா, திவ்யஸ்ரீ ஆகிய பத்து பேர் பங்கேற்ற பரதநாட்டிய அரங்கேற்றம் நடைபெற்றது. இதில் புஷ்பாஞ்சலி முதல் தில்லானா வரை மாணவிகள் அசத்தினர். திறமைகளை வெளிப்படுத்திய மாணவிகளுக்கு பொன்னாடை போர்த்தி சான்றிதழ் வழங்கப்பட்டது. ஆதித்யா பள்ளி முதல்வர்கள், துணை முதல்வர்கள், பொறுப்பாசிரியர்கள் கலைமாமணி ராஜமாணிக்கம் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டினர். பிரெஞ்சு இந்திய மக்கள் தியாகத்தை மத்திய அரசு சிறப்பிக்க வேண்டும் என்று மக்கள் உரிமை கட்சி மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பிரெஞ்சு இந்திய மக்கள் உரிமை கட்சியின் அரசியல் மாநாடு காமராஜர் சாலையில் உள்ள விஜயேந்திரா ஹோட்டலில் நடைபெற்றது. அவைத்தலைவர் அங்கப்பன் தலைமை தாங்கினார். மகளிர் அணி தலைவி ஜெயலட்சுமி வரவேற்றார். கட்சித் தலைவர் சிவராஜ் தியாகிகள் பென்ஷன் தொடர்பாக ஐக்கிய நாட்டு சபை, மனித உரிமை ஆணையம், மத்திய உள்துறை அமைச்சகம் ஆகியவைகள் எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து விளக்கி பேசினார். பிரெஞ்சு இந்திய நற்பணி இயக்க துணைத் தலைவர் காந்தி, மக்கள் உரிமை கட்சி பொதுச் செயலாளர் தீனதயாள ரெட்டியார், நற்பணி இயக்க பொதுச் செயலாளர் சதாசிவ ரெட்டியார் மற்றும் நிர்வாகிகள் புருஷோத்தமன், கலியமூர்த்தி, பூபாலன், பாஞ்சாலி, உதயகுமாரி ஆகியோர் பேசினர்.
கூட்டத்தில் பிரான்ஸ் ஆட்சியை விட்டு விலகி இந்தியாவோடு இணைந்த புதுவை மக்களின் மகத்தான தியாகத்தை மத்திய அரசு சிறப்பிக்க வேண்டும், காலம் கடத்தாமல் அவர்களுக்கு தியாகி பென்ஷன் வழங்க வேண்டும், புதுவையில் நகராட்சி தேர்தல் நடத்துவது இந்திய பிரான்ஸ் ஒப்பந்தத்துக்கு எதிரானது, எனவே நகராட்சி தேர்தலை மேயர் ஆட்சி முறைப்படி நடத்த வேண்டும், பிரெஞ்சு கலாச்சாரம் நிறைந்த புதுவையில் பூர்வீக குடிமக்கள் தான் தேர்தலில் நிற்க வேண்டும், இதுதான் மக்கள் இந்தியாவோடு இணைந்த தியாகத்திற்கு பெருமை சேர்க்கும் என்றும், மீண்டும் மீண்டும் ஆட்சியாளர்கள் தவறு செய்தால் உரிமை குரல் கொடுக்கப்படும் என்பன உள்ளிட்ட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை விழா கமிட்டியினர் சுந்தர ரெட்டியார், அருணாச்சலம், சீனு மணிவண்ணன், கிருஷ்ணவேலு, சுப்பிரமணியன், அருணகிரி, வேணுகோபால், கார்த்திகேயன், ராஜ நடராஜன், ராஜவேலு, சரோஜினி தேவி, ரங்கநாதன், ராமலிங்கம் ஆகியோர் செய்திருந்தனர். புதுவை உருளையன்பேட்டை தொகுதி மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் சிவா வீடு வீடாக சென்று நாட்காட்டி வழங்கினார். உருளையன்பேட்டை தொகுதி மக்களுக்கு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிற்கான நாட்காட்டி மற்றும் ஒரு கிலோ இலவச சர்க்கரையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக தெற்கு மாநில அமைப்பாளருமான சிவா வீடு வீடாக சென்று வழங்கினார். புதுச்சேரி தெற்கு மாநில திமுக அமைப்பாளரும் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா ஆண்டுதோறும் புத்தாண்டுக்கான நாட்காட்டி மற்றும் ஒரு கிலோ சர்க்கரையை தொகுதி மக்களுக்கு இலவசமாக வழங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளார். அதன்படி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிற்கான நாட்காட்டி மற்றும் சர்க்கரை வழங்கும் நிகழ்ச்சி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கல்வே பங்களா அரசமரத்தடி விநாயகர் ஆலயத்தில் காலை தொடங்கியது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்கள் கலந்து கொண்டு நாட்காட்டியை மற்றும் சர்க்கரையை வீடு வீடாக சென்று வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநில துணை அமைப்பாளர் குணா திலீபன், தலைமை செயற்குழு உறுப்பினர் தைரியநாதன், பொதுக்குழு உறுப்பினர் மாறன், மாணவர் அணி அமைப்பாளர் மணிமாறன், தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை கவுன்சில் செயலர் அன்பழகன், துணை அமைப்பாளர் ரெமி எட்வின் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதேபோல் புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி முழுவதும் திமுக பிரமுகர் பிரபாகரன் ஆண்டுதோறும் நாட்காட்டி வழங்குவது வழக்கம். அதன்படி சோலைநகர் பகுதியில் பொதுமக்களுக்கு திமுக பிரமுகர் நாட்காட்டி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டை திமுக நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். புதுவையை அடுத்த மொரட்டாண்டியில் உள்ள பிரத்தியங்கரா காளி ஆலய கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியை அடுத்த மொரட்டாண்டியில் உலகிலேயே மிக உயரமான மகா பிரத்தியங்கரா காளி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் மாதந்தோறும் அஷ்டமி அமாவாசை உட்பட பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்வது மிகவும் பிரசித்தி பெற்றது. இதனால் இக்கோவிலுக்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வது வழக்கம். இக்கோவிலுக்கு இன்று தனி நுழைவு வாயில் அமைக்க கோவில் நிர்வாகம் சார்பில் முடிவெடுக்கப்பட்டு பிரம்மாண்டமாக மிக உயரமான நுழைவு வாயில் கட்டி முடிக்கப்பட்டு அதற்கான கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்ற மொரட்டாண்டி பிரத்யங்கரா காளி கோவில் நுழைவு வாயில் கும்பாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். யாகசாலை பூஜையுடன் தொடங்கிய கும்பாபிஷேகத்தில் பல்வேறு சிறப்பு வாய்ந்த பூஜைகள் மற்றும் யாகங்கள் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய பீடாதிபதி நடாத்தூர் ஜடாத சுவாமிகள் தலைமையில் அர்ச்சகர்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர்.
உலக நன்மை வேண்டி பஞ்சவடி கோவிலுக்கு பக்தர்கள் பாத யாத்திரை மேற்கொண்டனர். புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ வெங்கடாஜலபதி பஜனை கூடம் சார்பில் ஆன்மீக பாத யாத்திரை நடத்தப்பட்டது. உலக அமைதி மற்றும் இயற்கை சீற்றங்களிலிருந்து பொதுமக்களை காத்திட வேண்டி பாத யாத்திரை நடைபெற்றது. புதுச்சேரி மகாத்மா காந்தி வீதியில் உள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்திலிருந்து தொடங்கிய பாத யாத்திரையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி பாடல்களை பாடியவாறு தமிழக பகுதியில் உள்ள ஸ்ரீ பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்றனர். புயல் எச்சரிக்கை எதிரொலி, துறைமுகத்தில் மூன்றாம் எண் கூண்டு ஏற்றம். திருபுவனையில் உள்ள ஏரியின் பழைய பெயர் என்ன? இதற்கான பதில் வீரநாராயண பேரேரி. செய்திகள் தொடர்கின்றன. புயல் எச்சரிக்கை எதிரொலியாக புதுவை துறைமுகத்தில் மூன்றாம் நிலை எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்தம் படிப்படியாக வலுவடைந்து நேற்று முன்தினம் தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியது. இந்த புயல் சின்னமானது சென்னை மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதியை நோக்கி நகர்ந்து வருகிறது. இந்த புயல் நாளை நண்பகல் ஓங்கோல் காக்கிநாடா இடையே கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வட தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மிதமான மழை பெய்யும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. புயல் சின்னத்தையொட்டி புதுச்சேரி துறைமுகத்தில் நேற்று முன்தினம் ஒன்றாம் நிலையின் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருந்தது. புயல் சின்னம் தீவிரமடைந்து புயலாக மாறி வருவதையொட்டி நேற்று மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதுபோல கடலூர் துறைமுகத்திலும் நேற்று மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மீனவர்கள் யாரும் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது.
முதன் முதலாக இந்தியர் ஒருவரால் கட்டப்பட்ட கெயின்ட் திரையரங்கினை இன்றும் பலரால் மறக்க முடியவில்லை. தென் மாநில சினிமா வரலாற்றில் முதல் இருபது ஆண்டுகளில் வர்த்தக ரீதியாக ஒரு படமும் தயாரிக்கப்படவில்லை. இன்று பரந்து விரிந்து வளர்ந்துள்ள சினிமா துறையை தயாரிப்பு, விநியோகம், காட்சிப்படுத்துதல் என்று பிரித்தால் காட்சிப்படுத்துதல் மட்டுமே முதல் இருபது ஆண்டுகளில் வளர்ந்தது எனலாம். மற்ற இரு அம்சங்களும் அப்போது ஆரம்பமாகவில்லை. வேகமாக பரவி வந்த சலன படத்துறை சென்னை அண்ணா சாலையில் போட்டோ ஸ்டுடியோ வைத்திருந்த வெங்கையா என்பவரை ஈர்த்தது. சென்னையில் இரண்டு நிரந்தர கொட்டகைகளும் பல டூரிங் டாக்கீஸ்களும் சலன படங்களை வெற்றிகரமாக திரையிட்டுக் கொண்டிருந்தன. கிராமோபோன் ஒன்றுடன் இணைக்கப்பட்ட ப்ரொஜெக்டர் ஒன்றை வாங்கி விக்டோரியா ஹாலில் படங்களை திரையிட ஆரம்பித்தார் வெங்கையா. அவை ஐநூறு அடி நீளமே உடைய அமெரிக்க துண்டு படங்கள். படம் திரையில் விழ ஆரம்பித்ததும் ரெக்கார்ட் சுழல ஆரம்பித்து ஒளி பிறந்து படங்கள் பேசுவது போன்ற பிரம்மை ஏற்படும். வசூல் நன்றாகவே இருந்தது. பின் இலங்கைக்கும் பர்மாவிற்கும் சென்று படங்களை திரையிட்டு கணிசமான தொகையுடன் திரும்பிய வெங்கையா ஒரு நிரந்தர சினிமா கொட்டையை கட்டி சென்னையிலேயே தங்க முடிவு செய்தார். அண்ணா சாலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றில் கேடி தியேட்டரை கட்டினார். முதன் முதலாக இந்தியர் ஒருவரால் தென் மாநிலத்தில் கட்டப்பட்ட இந்த திரையரங்குதான் தியேட்டர்களுக்கு எல்லாம் முன்னோடி. அது மட்டுமல்ல, முதலில் வைத்த கேடி என்ற பெயரே இறுதி வரை நிலைத்திருந்தது. தற்சமயம் அந்த தியேட்டர் இருந்த இடம் வணிக வளாகமாகி மாறிவிட்டது. ஆயினும் முதல் திரையரங்கு இருந்த இடம் இன்றும் பலரால் மறக்க முடியாத நிகழ்வாகவே உள்ளது. கவர்னர் உரையுடன் தமிழக சட்டசபை அடுத்த மாதம் கூடுகிறது. தமிழக சட்டசபை சிறப்பு கூட்டத்தொடர் மேகதாது பிரச்சினைக்காக கடந்த ஆறாம் தேதி கூட்டப்பட்டது. இந்த கூட்டத்தில் அனைத்து கட்சிகளின் ஒருமித்த ஆதரவோடு மேகதாதுவில் கர்நாடக அரசு அணை கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கவர்னர் உரைக்காக தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் அடுத்த மாதம் கூட உள்ளது. அநேகமாக ஜனவரி இரண்டாவது வாரத்தில் இந்த கூட்டம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் உரை நிகழ்த்துவதற்காக அரசின் திட்டங்கள் அனைத்தும் தொகுக்கப்பட்டு வருகிறது.
என்னென்ன திட்டங்கள் செயல்பாட்டில் உள்ளன, இனி செயல்படுத்தப்படும் திட்டங்கள் பற்றியும் இதில் அறிவிப்புகளாக வெளியிட வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கவர்னர் உரை நிகழ்த்தியதும் மறுநாள் அதற்கு நன்றி தெரிவித்து உறுப்பினர்கள் பேசுவார்கள். இந்த விவாதம் நான்கு நாட்கள் வரை நடைபெறும். இதில் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் ஸ்டெர்லைட் பிரச்சினை, கஜா புயல் நிவாரணம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை எழுப்பி பேச உள்ளனர். பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தகுதி நீக்கம் உட்பட பல்வேறு அரசியல் குறித்தும் அனல் பறக்கும் விவாதங்களை எதிர்பார்க்க முடியும். இதற்கு அரசு தரப்பில் முதலமைச்சர், அமைச்சர்கள் தகுந்த பதில் அளிப்பார்கள். எனவே இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெறும் முதல் கூட்டத்தொடர் அனல் பறக்கும் விவாதமாக அமையும். சட்டசபை கூட்டம் தொடங்கும் தேதியை கவர்னர் அறிவிப்பை தொடர்ந்து சட்டசபை செயலாளர் அறிவிப்பதாக வெளியிடுவார். இஸ்ரேல் தலைநகராக ஜெருசலேமை ஆஸ்திரேலியா அங்கீகரித்துள்ளது. இஸ்ரேல் தலைநகராக ஜெருசலேமை அங்கீகரிப்பதாக ஆஸ்திரேலிய அரசு தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் நாட்டின் தலைநகராக டெல் அவில் இருந்தது. இந்நிலையில் அதை மாற்றி ஜெருசலேமை தலைநகராக இஸ்ரேல் அறிவித்தது. இதை அமெரிக்கா தான் முதலில் ஏற்றது. தனது தூதரகத்தையும் அங்கு மாற்றியது. ஆனால் இதற்கு பாலஸ்தீனம் உள்ளிட்ட பல நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. இந்நிலையில் ஜெருசலேமை இஸ்ரேல் தலைநகராக அங்கீகரிப்பதாக ஆஸ்திரேலியா அறிவித்துள்ளது. எனினும் இஸ்ரேலில் அமைதி திரும்பும் வரை தூதரகத்தை டெல் அவிலில் இருந்து மாற்ற முடியாது என அது தெரிவித்துள்ளது. உலக பேட்மிண்டன் இறுதி சுற்றில் பி வி சிந்து சாம்பியன் பட்டம் வென்றார். உலக பேட்மிண்டன் இறுதிச் சுற்று போட்டி சீனாவில் குவாங்ஷி நகரில் நடைபெற்றது. பதினாறாம் தேதி காலை நடந்த இறுதிப் போட்டியில் இந்தியாவின் நம்பர் ஒன் வீராங்கனையான பி வி சிந்து முன்னாள் உலக சாம்பியனான நஜோமி ஓகுரா மோதினர். இதில் பி வி சிந்து இருபத்தி ஒன்றுக்கு பத்தொன்பது, இருபத்தி ஒன்றிற்கு பதினேழு என்ற நேர்செட் கணக்கில் ஜப்பான் வீராங்கனையை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் பெற்றார். இதன் மூலம் உலக பேட்மிண்டன் இறுதி சுற்றில் சாம்பியன் பட்டம் பெற்ற முதல் இந்தியர் என்ற சாதனையை அவர் படைத்துள்ளார். சிந்து சமீப காலமாக இறுதிப் போட்டிகளில் தொடர்ந்து தோற்று வந்தார். இதற்கு அவர் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். இருபத்தி மூன்று வயதான பி வி சிந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடந்த ஒலிம்பிக்கில் வெள்ளிப் பதக்கமும் காமன்வெல்த்தில் தங்கமும் ஆசிய விளையாட்டில் வெண்கலப் பதக்கமும் வென்றவராவார்.
இது அரிய படம், நாம் அறிந்து கொள்ள வேண்டிய புகைப்படம். தஞ்சாவூர் அரண்மனையில் உள்ள சங்கீத மகால் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எடுக்கப்பட்ட படம். இது அரிய படம், நாம் அறிந்து கொள்ள வேண்டிய புகைப்படம். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மனைவி மகளை கொன்று தொழிலாளி தற்கொலை, புதுவையில் பயங்கரம். விஜய் திவாஸ் தினம், போர் வீரர்கள் நினைவு சின்னத்தில் முதலமைச்சர் அஞ்சலி. ஆவணங்கள் இல்லாமல் வாகனம் ஓட்டினால் எச்சரித்து அனுப்ப வேண்டும், போலீசாருக்கு முதலமைச்சர் நாராயணசாமி அறிவுரை. பொறியாளரிடம் பணம் பறித்த நான்கு திருநங்கைகள் கைது, நான்காயிரம் ரூபாய் பணம் பறிமுதல். புயல் எச்சரிக்கை எதிரொலி, துறைமுகத்தில் மூன்றாம் எண் கூண்டு ஏற்றம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.